வணக்கம் சார். தினம் தினம் நல்ல தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்றைய கேள்வி, நமக்கு நினைச்ச காரியம் நடக்கணும், நம்ம தொட்ட காரியம் தொடங்கணும், நினைச்சதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாம்? எளிமையா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம்ங்கிற அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த உலகிற்கு கொடுத்தவர். அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லோராலும் சுலபமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முறை. நான் எதுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தானே இல்லையா? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியறது குறைவாக இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படிங்கிறப்போ இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம்ங்கிறது ரொம்ப எளிமையாக எல்லாருமே சீக்கிரமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விதத்தில் இருக்கும். உங்களுக்கு தேவை ஆர்வமும் உற்சாகமும், காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மாத்திரம்தான் உங்களுக்கு வேணும். இது உங்களிடம் இருந்தால் இந்த ஒரு ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலங்க, வேற யார் கையிலையோ கொடுக்க வேண்டாம், உங்கள் கையிலேயே உங்கள் வாழ்க்கை இல்லையா? இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கண்டிப்பாக உங்களாலையும் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும். வருகின்ற மே மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய அடிப்படை வகுப்புகள் எல்லாம் ஆரம்பமாகுது. நீங்கள் கண்டிப்பாக நம்ம நேயர்கள், இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னா எனக்கெல்லாம் வருமானம்லாம் யோசிக்காதீங்க. நூறு சதவீதம் வரும். நிறைய பேர் கற்றுக்கிட்டு அவங்கவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க. நீங்கள் போய் அடுத்தவங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சிலருக்கு இது அவர்கள் வாழ்க்கையை மாற்றி முழு நேர ஜோதிடராக மாற்றி அதன் மூலியமாக வருமானத்தையும் கொடுத்துடக்கூடிய ஒரு முறையாகவும் இருக்குது. முதலே சொன்ன மாதிரி அட்சய திருத்தியை அன்று இது ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னோம். ஸோ அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் வருகின்ற பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதிய வகுப்புகள் தொடங்குது. விருப்பம் உள்ளவர்கள் இதை இணைந்து ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்குறோன்னு இணைஞ்சு கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம இந்த கொடுக்குற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டால் மற்ற விவரங்களை உங்களுக்கு தெரிவிப்பார்கள். ஸோ வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே நிறைவேறணும், தொட்ட காரியம் துலங்க வேண்டும், துன்பம் நீங்க வேண்டும், என்ன பண்ணலாம்? எளிய பரிகாரம். வெற்றிலையில் ஒரு பரிகாரங்க. வெற்றிலை, பச்சைக்கற்பூரம், தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். மூணு தான் எனக்கு வேணும். தொட்ட காரியங்களெல்லாம் நிறைவேறும். நமக்கு துன்பம் மகா கஷ்டங்க. வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயம், வீட்டோட வைப்ரேஷனே நல்லா இல்லை, வீட்டுக்குள்ளே போனாவே எனக்கு பிடிக்கல, என்னமோ மாறி இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்க பிடிக்கலைங்கன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு நிம்மதியற்ற நிலைமை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இவங்களுக்கெல்லாமாக இது ஒரு பரிகாரமாக இருக்கும். ரொம்ப சுலபமான, பெரிய செலவினங்கள் இல்லாத ஒரு பரிகாரமாக இருக்குது. வீட்டில் முதல்ல இந்த மாதிரி இருந்ததுன்னா பேட் வைப்ரேஷனுங்கிற நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை சக்திகளை முதல்ல நம்ம வெளியெடுக்கணும். இப்போ ஆயுர்வேதத்துலலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம உடம்பை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் மருந்து கொடுப்பான்.
அதுக்கப்புறம் தான் அவனோட மருந்தையே கொடுப்பான். முதல் ஃபுல்லாக உள்ள இது நாள் வரைக்கும் போன என்ன நல்லா உள்ளே தள்ளியிருக்கோம், அதோட அந்த கசடுகள் டாக்ஸிஸ் எல்லாம் வெளியே வர்றதுக்கு தான் முதல் மருந்து கொடுப்பாங்க ஆயுர்வேதத்தில். அப்போ அதெல்லாம் வெளியே போன பிறகு இவங்க மருந்து கொடுக்குறப்ப அது வேலை பண்ண ஆரம்பிக்கும். நோய் நாடி நோய்தன் மூலம் நாடிங்கிற மாதிரி நம்ம வீட்டில் முதல் என்ன, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிடணும். போனால் தான் பாசிட்டிவ்னஸ் வரும். அப்போ நெகட்டிவ் வெளியே போய் பாசிட்டிவ் உருவாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெற்றிலை, ஒரு வெற்றிலை, பச்சை கற்பூரம், தேங்காய் எண்ணெய், இது மூணையும் வச்சு நம்ம ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். நோய் நொடிகள் அண்டாமல் இருக்கணும், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கணும், மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கணும் வீட்டில். இதுதானே எல்லாருக்குமே. இப்போ வெற்றிலை, வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை பல நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியது. சிறிய காரியம் கூட, ஒரு சின்ன காரியங்க. நான் பாருங்க, ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வரணும்னு டெய்லி போயிட்டுருக்கேன், எனக்கு நடக்க மாட்டேங்குது, அரிசி கிடைக்க மாட்டேங்குதும்போம். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அப்ளை பண்ணியிருப்போம், அது உடனே நடக்காது. சின்ன காரியம் எனக்கு மாத்திரம் ஏங்க இப்படி நடக்குது, சின்ன விஷயங்க. போய் சில்லறை கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டான், அடுத்தவனுக்கு அப்போ தான் கொடுத்து முடித்தான், எனக்கு கிடைக்கலம்போம். இந்த தடவை ஓட்டு போட போய் நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாமல் ஆச்சு பாருங்க. அந்த மாதிரி ஓட்டர் ஐடி இருக்குது, லிஸ்ட்டில் இல்லைங்கிறான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு காரியங்கள் எல்லாம் நமக்கு ஒரு தடையை உருவாக்குது இல்லையா? இந்த தடைகளை எல்லாம் நீங்குவதற்கு மகாலட்சுமியினுடைய அம்சமான வெற்றிலையும் பச்சைகற்பூரமும், விநாயகருடைய அம்சமான தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கரஹோரையில் ஒரு தட்டு, அந்த தட்டு மேலே இந்த வெத்தலையை வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சைக்கற்பூரத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விடுங்க. எது மேலே? பச்சைக்கற்பூரத்தை மேலே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு உங்கள் சுவாமி முன்னாடி வச்சு அதை அந்த பச்சைக்கற்பூரத்தை ஏற்றி தீபாராதனை காமிச்சிருங்க. காமிச்சிட்டு கீழே வச்சுட்டு மனமுருக பிரார்த்தனையை பண்ணுங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த கற்பூரம் போல் கரைந்து விட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இதை தினந்தோறும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தொடங்கி டெய்லி இந்த வெற்றிலை பச்சை கற்பூர தேங்காய் எண்ணெய் தீபம் இது, இதை ஏற்றி வர உங்கள் வீட்டில் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் வந்து நிறைஞ்சு விநாயகர்களால் என்ன ஆகும், தடைகளெல்லாம் நீங்கும். பச்சை கற்பூரமே நமக்கு ஒரு நல்ல அப்படி அப்படின்னு இழுத்தோன்னு வச்சுங்க, அவ்வளவு அற்புதமான ஒரு வாசனையை கொடுக்கக்கூடியது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தினுடைய அந்த ஒரு வைப்ரேஷன், தேங்காய் எண்ணெய், வெற்றிலை, இந்த மூணு தான். இதை தீபமாக தினந்தோறும் உங்கள் வீட்டில் ஒரு ஒரு மண்டலம் ஏற்றி வர ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ஒரு வெற்றிலை பரிகாரம் உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம். வெற்றிலை பரிகாரத்துடன் கூட இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து வீட்டில் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அருகாமையில் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய குளம், ஆறு, ஏரி, கிணறு, இல்லை கடல் இருந்ததுன்னா சென்னையில் இருக்கிறவங்களாம் கடல் இருக்கும். இதில் ஒரு செம்பு பாத்திரம் இருக்குது பாருங்கள், செம்பு சொம்பு, செம்பு சொம்பு. இதிலிருந்து இந்த தண்ணிகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டோட எட்டு திசைகள், வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம், வீட்டுக்கு வெளியும் வைக்கலாம். சின்ன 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 எட்டு திசைகளில் அந்த தண்ணியை புதைக்கெல்லாம் முடியாது. அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து எங்கே தோண்டி புதையிறதா அப்படின்னு கேள்வி கேட்பீங்கள்ல, புதைக்கெல்லாம் முடியாது. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த எட்டு திக்கில் அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. சொந்த வீட்டுக்காரங்களாக இருக்கீங்க, உங்களுக்கு வெளியே அவுட்டரில் இடம் இருக்குன்னா இந்த ஆறு, கிணறு, ஏரி, கடல் இதிலிருந்து எடுத்துகிட்டு வந்த தண்ணியை எட்டு குழிகள் எட்டு திக்கில் போட்டு அந்த தண்ணியை உள்ளே ஊற்றி அதை மூட்டி மூடிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட வாஸ்து தோஷம் இருக்கட்டும், உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட வாஸ்து தோஷம் இருந்தாலும் அது சரியாகி தெய்வ கடாட்சம், தெய்வ சக்திகள் கூடக்கூடியதாக உங்கள் வீடே மாறும். இந்த கற்பூரம், வெற்றிலை, தேங்காய் எண்ணெய் இந்த பரிகாரம் ரொம்ப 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 சுலபமான பரிகாரம். ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். யார் வேணால் பண்ணலாம், இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்னு இல்லை. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, காலையிலேயோ சாயங்காலமோ, ஒன்றா காலையில் ஆறு டு ஏழு, இல்லை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழில் இதை ஆரம்பித்து தொடர்ந்து இந்த பச்சைக்கற்பூரம் வெத்தலை வைக்கணும், வெத்தலை மேலே கற்பூரம் வைக்கணும், பச்சைக்கற்பூரம் வைக்கணும். பச்சைக்கற்பூரம் வச்சு அதில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு அதை தீபமாக ஏற்றி வழிபட அந்த கற்பூரம் கரைவது போல உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் கரைந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி, வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். அதே மாதிரி வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளம், ஆறு, கடல்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் வீட்டில் ஒரு நாலு திக்கில் வைங்க. எட்டு திக்கில் வைக்க முடிஞ்சவங்க வைங்க, நாலு திக்கில் வச்சா உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகி உங்களுக்கு நன்மையே விளையும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். தொட்ட காரியம் துலங்கணும், நினைச்சது நடக்கணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். வாஸ்து தோஷத்துக்கும் ரொம்ப ஒரு அருமையான தகவல் வெற்றிலையை வச்சு கொடுத்துருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி.